அனைவருக்கும் வணக்கம். Glaucoma, the blind disease. இந்த Glaucoma அப்படிங்கிறது இந்த கண் பார்வை இழக்கக்கூடிய நோய்களில் மூணாவது நோய்ங்க. அதாவது கண் பார்வை இழக்கிறாங்க இல்லையா, ஸோ அதுக்கு காரணமான நோய்களில் இது மூணாவது முக்கியமான நோயின்னு சொல்கிறாங்க. Third leading cause of blindness. இந்தியாவில் 12.8% மக்கள் இந்த Glaucoma அப்படிங்கிற இந்த நோயால் கண் பார்வை இழக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான நோய்ங்க இது. இது வந்து கடந்த சில வருடங்களாக இதோடைய வீரியம் வந்து அதிகமாகிட்டே வருது. அதனால் எக்ஸாம்ஸில் வந்து கேள்வியாக வந்து வரலாம். ஸோ அதை பற்றி நம்ம போகும்போது ரொம்ப குறைவான தகவல்கள் தான், அதனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகாது, பாருங்கள். இந்த Glaucoma அப்படிங்கிறது எதை அஃபெக்ட் பண்ணுது? Affects what? Damage the optic nerve. கண்ணில் இருக்கக்கூடிய ஆப்டிக் நர்வை இது டேமேஜ் பண்ணுது. இந்த ஆப்டிக் நர்வு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? Located back of the eye, கண்ணுடைய பின்புறத்தில் இருக்குது. இந்த ஆப்டிக் நர்வு வந்து எதுக்கு யூஸ் ஆகுது? நாம் பார்க்கறதுக்கு யூஸ் ஆகுது. Help to see through brain. நாம் பார்க்குறத அது பிரெயினுக்கு வந்து கடத்தி அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆப்டிக் நர்வு அப்படிங்கிறது யூஸ் ஆகுதுங்க. ஸோ பாருங்கள், இது கண்ணுடைய பின்புறத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதன் மூலமாக நாம் பிரெயினுக்கு தகவல், நாம் என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத பிரெயினுக்கு அமைச்சு நாம் என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து இந்த ஆப்டிக் நர்வை இது அஃபெக்ட் பண்ணுது. எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம், Glaucoma அப்படிங்கிற நோய் கண்ணுடைய எந்த பாகத்தை அஃபெக்ட் பண்ணுது? ஆப்டிக் நர்வ். முடிஞ்சது. ரெண்டாவது, இந்த Glaucoma எதனால் உருவாகுது, அந்த நோய் எதனால் வருது அப்படின்னு பார்க்கும்போது காசஸ் ஆஃப் Glaucoma. இந்த Glaucoma அப்படிங்கிறது இன்சைடு கண்ணுல கூடிய கண்ணுக்கு உள்ள ப்ரெஷர் அதிகமாகிறதுனால, increase pressure inside your eye, நம்மளுடைய கண்ணுடைய உட்புறத்தில் அழுத்தம் அதிகமாகிறதுனால உருவாகுது. எப்படி அழுத்தம் உருவாகுது? ஒவ்வொரு கண்ணுலையும், எல்லாருடைய கண்ணுலையும் இந்த ஆக்யூஸ் ஹியூமோர் அப்படிங்கிற ஒரு திரவம் வந்து சுரக்குதுங்க. நம் கண்ணில் இதை வந்து எப்பவுமே வந்து வெட்டாக இருக்குது இல்லையா, ஒரு கண்ணு வந்து எப்பவுமே அந்த ஒரு திரவம் மாதிரி செக்ரேட் ஆகுது இல்லையா, அதான் வந்து ஆக்யூஸ் ஹியூமோர் அப்படின்றாங்க. இது என்ன பண்ணுன்னா நரிஷ் த ஐ, கண்ணை வந்து எப்பவுமே ஒரு வெட்டாகவே வச்சுக்கோ, ஈரப்பதத்தோடய வச்சுக்கோ. நம்ம கண்ணில் இப்படி இப்படி நம்ம கண்ணில் கூட ஒரு மாதிரி திரவம் இருக்குது இல்லையா, அதுதான் வந்து அக்வஸ் ஹியூமோர்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்ணை நரிஷ் பண்ணுறதுக்காக, ஒரு மாதிரி வெட்டாக இருக்கிறதுக்காக யூஸ் ஆகுது. அதே போல் இந்த அக்வஸ் ஹியூமர் வந்து சுரக்குது இல்லையா, செக்ரிகேட் ஆகுது இல்லையா, அதே அமௌண்ட்டு இது வெளியும் போகும். அங்கே இருக்கிறது இல்லையா, இப்போ திரவம் வந்து இப்போ நம்ம வாயில் இருக்கக்கூடிய இந்த உமிழ்நீரானது உருவாகிட்டே இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து முழுங்கிட்டே இருப்போம். அப்படி முழுங்குறதுனால தான் அந்த உமிழ்நீரானது வயிற்றுக்குள்ளே போகும்போது டைஜஸ்ட் ஆகுது. சில பேர்ல என்ன பண்ணுவாங்க, இந்த உமிழ்நீரை துப்பிடுவாங்க. வாயில் வச்சுக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு வந்து அனீசியாக இருக்குது, எனக்கு ஒம்ப மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வாயில் இருக்கக்கூடிய அந்த உமிழ்நீரை துப்பிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து ஜீரணமே ஆகலன்னு சொல்லுவாங்க. எப்படி ஜீரணம் ஆகும்? இந்த வாயில் இருக்கக்கூடிய அந்த உமிழ்நீர் சொல்கிறது வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ஃபுட்டை வந்து டைஜஷன் பண்ணுறதுக்காக தான். அதை துப்பிட்டு துப்பிட்டு நம்ம டைஜஸ்ட் ஆகலாம் எப்படி? ஸோ அதுபோல் இந்த உமிழ்நீரை ஒன்று நம்ம துப்புறோம், இல்லைனா வயிற்றுக்குள்ளே அனுப்புகிறோம். ஆனால் கண்ணில் இருக்கக்கூடிய இந்த அக்வஸ் ஹியூமர் அப்படிங்கிறது எப்படி எந்த அளவுக்கு இது உருவாகுதோ அதே அளவுக்கு இது வந்து வெளியும் வந்து போய் ஆகணும். அந்த வேலை அது எங்கே வந்து போய் ஆகுதுன்னா பாருங்க, nourish the eye also equal amount drain out. Drain அவுட்னா வெளியே போகும். எந்த அளவுக்கு அந்த ஆக்வஸ் ஹியூமர் அப்படிங்கிறது செக்ரிகேட் ஆகுதோ அதே அளவுக்கு அது வெளியும் போகும். எப்படி போகும் அப்படின்னா அன்டீரியர் சேம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அன்டீரியர் சேம்பர் மூலமாக இது வந்து வெளியே போகுது. இந்த அன்டீரியர் சேம்பர் எங்கே இருக்கும் அப்படின்னா பாருங்க, ஐரிஸும் கார்னியாவும் மீட் பண்ணுற இடத்துல தான் அந்த அன்டீரியர் சேம்பர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஐரிஸா, இது வந்து இந்த கார்னியாவா, இது ரெண்டும் மீட் பண்ணுற இடத்துல தான் இந்த அன்டீரியர் சேம்பர் இருக்குன்றாங்க. ரொம்ப டெப்த்தாக போக வேணாம், நமக்கு என்ன விஷயம்னு தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. ஸோ அதனால் இது ரெண்டும் மீட் பண்ணுற இடத்துல தான் இந்த அன்டீரியர் சேம்பர் இருக்குது. அது மூலமாக தான் இந்த அக்வஸ் ஹியூமர் ஆகுன்றது வெளியே போகுது. இது போகாமல் பிளாக் ஆகும்பொழுது இந்த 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 அக்யூஸ் ஹியூமர் இருக்குது இல்லையா, அந்த திரவமானது உருவாகும் வெளியே போகும், உருவாகும் வெளியே போகும். இப்படி உருவாகாமல் உருவாகி வெளியே போகாமல் இருக்கும்போது ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகிறதுனால அது ஆப்டிக் நர்வை அஃபெக்ட் ஆகும். ஸோ பாருங்கள், இது வந்து நார்மல் ஐயா. இந்த நார்மல் ஐயில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்லை, க்ளீனாக இருக்குது. இந்த இடத்துல இந்த ஐரிஸும் கார்னியாவும் மீட் பண்ணுற இடத்துல இந்த ஹியூமர்ஸ் ஆகிறது பாருங்க, இந்த அக்யூஸ் ஹியூமர் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது வெளியே போயிட்டே இருக்குது, நோ ப்ராப்ளம். ஆனால் இங்கே பாருங்க, இந்த டார்க் ப்ளூவில் இருக்குது பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த அக்யூஸ் ஹியூமர் அப்படிங்கிறது அது ரொம்ப பில்ட் ஆகுது. ரொம்ப அந்த இடத்துல அது வெளியே போகிறதுக்கு அது இடம் இல்லாமல் போகுது. அப்படி வெளியே போகிறதுக்கு இடம் இல்லாமல் போகும்பொழுது ப்ரெஷர் கிரியேட் ஆகுது, இன்சைடு ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. ப்ரெஷர் கிரியேட் ஆகுறதுனால இந்த இடத்துல இந்த ஆப்டிக் நர்வை அது டேமேஜ் பண்ணுது. நல்லா புரியுதுங்களா? இந்த ஆப்டிக் நர்வை டேமேஜ் பண்ணுது, அதனால கிளைகோமா உருவாகுது. அவ்வளோதான். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இந்த கிளைகோமா அப்படிங்கிற நோய் ஆப்டிக் நர்வு டேமேஜ் ஆகுது. இந்த ஆப்டிக் நர்வு அப்படிங்கிறது நம்ம பார்க்கறதுக்கு உதவுது. இது எங்கே எதனால் உருவாகுது? கண்ணுக்குள்ள ப்ரெஷர் உருவாகிறதுனால உருவாகுது. ஸோ இந்த ப்ரெஷர் வந்து எதனால் உருவாகுது? ஆக்வஸ் ஹியூமர் அப்படிங்கிற ஃப்ளூயிடானது வெளியே போகிறதுக்கு இடம் இல்லாதனால உள்ளே தேங்கும் போது ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. அதன் மூலமாக இந்த ஆப்டிக் நர்வை அஃபெக்ட் பண்ணுது. இவ்வளோதான் எக்ஸாம்ஸில் கேள்வி கேட்பாங்க. இது சார்ந்த இன்னும் சில விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். அதாவது கிளைகோமால என்னென்ன டைப்ஸ் இருக்குது, இதோடைய சிம்டம்ஸ் என்ன, இது என்ன கியூர், இந்த மூணுத்தை பார்த்துட்டோம்னா அந்த சாப்டர் ஓவர். ஸோ அந்த டைப்ஸ் ஆஃப் கிளைகோமாவில் மொத்தம் வந்து 4 டைப் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஓப்பன் ஆங்கிள் கிளைகோமா, ரெண்டாவது க்ளோஸ் ஆங்கிள் கிளைகோமா, மூணாவது செகண்டரி கிளைகோமா, நாலாவது கன்ஜென்ஷியல் கிளைகோமா அப்படின்னு சொல்லிட்டு இது சரியாக வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறான்னு தெரியல. இந்த மாதிரி 4 கிளைகோமா வந்து இருக்குங்க. இதில் ஓப்பன் ஆங்கிள் கிளைகோமா அப்படிங்கிறது இந்த இம்ப்ராப்பர் ட்ரைனேஜுங்க. அந்த தண்ணீரானது அந்த ஃப்ளூயிடானது உள்ளே வந்து வெளியே போகணும் இல்லையா, இது வந்து இம்ப்ராப்பராக வந்து நடக்கும்பொழுது சில நேரங்கள் அதிகமாக வரும், சில நேரங்களில் குறைவாக போகும், கொஞ்ச நேரம் தேங்கும், சில நேரங்களில் வெளியே போகும். இந்த மாதிரி அதோட செயல்பாடானது இம்ப்ராப்பராக இருக்கும்பொழுது இந்த ஓப்பன் ஆங்கிள் கிளைகோமா வந்து வரும், இம்ப்ராப்பர் ட்ரைனேஜ்.
சிம்டம்ஸே இருக்காது. இது நமக்கு கிளைகோமா வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத சிம்டம்ஸே இருக்காது. அண்டு இதுக்கு வந்து க்யூரே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து குணப்படுத்தவே முடியாது. இந்த ஓப்பன் ஆங்கிள் கிளைகோமா வந்துச்சுன்னா சிம்டம்ஸே தெரியாது, அதை க்யூரும் பண்ண முடியாதுன்றாங்க. இது வந்து சைலண்ட் தீஃப் ஆஃப் சைட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது இது சிம்டம்ஸே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய கண் பார்வை வந்து எழுந்துகிட்டே இருக்குங்க. அதனால தான் இது சைலண்ட் தீஃப். தீஃப்னா வந்து திருடன், சைலண்ட்டாக திருடுவானா. யார்? நம்மளுடைய சைட்டை, பார்வையை சைலண்ட்டாக திருடக்கூடியவன் யார்? Open angle glaucoma. Example கேள்வியாக வரும். சைலண்ட் தீஃப் ஆஃப் சைட் யாரு? Open angle glaucoma. Example கேள்வியாக வரும். இதுக்கு சிம்டம்ஸ் இருக்குதா? கிடையாது. இது க்யூர் பண்ண முடியுமா? க்யூர் பண்ண முடியாது. இது அதனால உருவாகுது? இம்ப்ராப்பர் ட்ரைனேஜ், அதனால உருவாகுது. அடுத்தது க்ளோஸ் ஆங்கிள் கிளைகோமா. இந்த க்ளோஸ் ஆங்கிள் கிளைகோமா அப்படிங்கிறது சடன் பிளாக். இது வந்து ட்ரைன் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் இது வந்து சடன் பிளாக், டக்குன்னு வந்து அந்த ட்ரைன் ஆகிறது நின்றுடும். அந்த ஃப்ளூயிடானது வெளியே போகாமல் கண்ணுக்குள்ளேயே தங்கும்போது இந்த க்ளோஸ் ஆங்கிள் கிளைகோமா வரும். இதுக்கு என்னென்ன, ஒரு 60 வயசு மேலே இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த நோய் வரும். சிம்டம்ஸ் சொல்கிறேன். அது பிறகு தலைவலி வரும், கண்ணில் வந்து பெயின் வரும், இரிட்டேஷன் வரும். ஏன்னா சடனாக பிளாக் ஆகுது. ஆனால் இது பாருங்கள், பிளாக் ஆகும், ட்ரைன் ஆகும், பிளாக் ஆகும், ட்ரைன் ஆகும். இது வந்து ஒரு இம்ப்ராப்பராக நடந்தே இருக்கும். ஆனால் இது வந்து சடனாக பிளாக் ஆகிடும். அதனால் இதுக்கு வந்து அந்த தலைவலி ஒரு 60 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி க்ளோஸ் ஆங்கிள் கிளைகோமா வந்து வரும். அடுத்தது செகண்டரி கிளைகோமா அப்படிங்கிறது அடிப்பட்டா நம்மளுக்கு வரும். ஏதோ ஒரு டேமேஜ் ஆகுது, கண்ணில் வந்து டேமேஜ் ஆகுது, அந்த ஃப்ளூயிடு போகிறது சடனாக பிளாக் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து செகண்டரி கிளைகோமா வந்து வரும். கன்ஜென்ஷியல் கிளைகோமா அப்படிங்கிறது குழந்தைகளை வந்து பாதிக்குங்க. குழந்தைகள், பிறந்த குழந்தைங்களா இருக்காங்க, சின்ன பசங்களாக இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இந்த அஃபெக்ட் பேபிஸ், இது வந்து கன்ஜென்ஷியல் கிளைகோமான்னு வாங்க. ஸோ பாருங்க, 2023 மட்டும் இதெல்லாம் வந்து டைப்ஸ் ஆஃப் கிளைகோமாவா பாருங்க. 2023 6120 கிளைகோமா கேசஸ்னால கண் பார்வை இழந்திருக்காங்களாம். 6000 பேர் இந்தியாவில் மட்டுமே 2023 6120 பேர் இந்த கிளைகோமாவால் அஃபெக்ட் ஆகி தங்களுடைய கண் பார்வை இழந்திருக்காங்க. சரி, இதுக்கு என்னென்ன, இது எதனால உருவாகுது, இது என்னென்ன டைப்ஸ், இது என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா. இதுக்கு என்ன க்யூர் அப்படின்னு பார்க்கும்போது எந்த க்யூருமே இல்லைன்றாங்க. இதை வந்து குணப்படுத்தவே முடியாது. என்ன ஒரு சின்ன ஒரு மெடிக்கேஷன் வந்து கொடுக்கலாம், அந்த கண் பார்வை போகிறத நாம் நீட்டிப்பு செய்யலாம். என்னென்னா ஐ ட்ராப் வந்து பண்ணலாங்க. இந்த கண்ணில் ஐ ட்ராப் விடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நோய் வந்துச்சுன்னா நம்ம ஐ ட்ராப் விடுவதன் மூலமாக இதை வந்து இந்த கண் பார்வை இழக்காமல் நம்மளால் தடுக்க முடியும். அவ்வளோதானே தவிர்த்து இதுக்கு வந்து நிரந்தர தீர்வுலாம் எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. சரிங்களா? இந்த கிளாஸ் இல்லாமல் இந்த கிளைகோமா அப்படிங்கிற இந்த கண் பார்வை இழக்கக்கூடிய நோயை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். எக்ஸாம்ஸில் எதெல்லாம் வந்து கேள்வியாக வரலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த கிளாஸில் பார்த்தோம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.